வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்பயும் போல் மீனை தான் காப்பாற்ற போகிறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணி வற்றி போச்சு. அதனால் இந்த தெரியுதுங்களா வீடியோவில், இந்த மீனை ரெண்டு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போய் அந்த சைடு ஓடையில் போய் விடணும். மீன் பாருங்கள், இங்கே கொஞ்சம் இருக்குது, அப்புறம் இந்த பள்ளத்தில் கொஞ்சம் இருக்குது. இது எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறோம்னா, தென்னை மட்டையில் தான் வச்சு எடுத்துகிட்டு போய் அந்தாண்ட போடணும்னு நினைக்கிறேன். அந்த ஓடையில் தான். இன்னும் பள்ள இது ஒலையாக இருக்குது, என்ன பண்ண போகிறோம். வெற்றிகரமாக ஒரு பள்ளத்தில் இருந்த மீனை பிடிச்சிட்டேன். இப்போ என் கையில் லைட்டாக கீறிடுச்சு ஒரு மீன். இப்போ இந்த மீனை விடலாமா? மீன் இருக்கா இல்லையான்னு பார்க்குறீங்களா? மீன்லாம் இருக்குதாங்க, பாருங்கள் மீன். அந்த மீன் எடுத்து விடலாமா? எல்லாம் உயிரோடு தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி துள்ளி குதிச்சு போச்சு. சில மீன் தான் செத்து கிடக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அந்த செகண்ட் பள்ளத்தில் இருந்த மீன்லாம் கால்வாசி மீன் கெளுத்தி மீனாக இருக்குது. ஃபுல்லாக முள் முள்ளாக இருக்குது. அது பிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. பாருங்கள், இதில் தான் பிடிச்சிட்டு வந்து செகண்ட் இது. பாருங்கள், அங்கே பாருங்கள் ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் விட போகிறோம். துள்ளுது பாருங்கள், மண் சகதி ஃபுல்லாக கலந்துருக்கு. இதில் இருக்கிறது போயிடுச்சு. இது இதில் சோகம் என்னென்னா, பாதி இந்த மாதிரி மீன்லாம் செத்து போயிடுச்சு, உயிர் பொழைக்கல அங்கேருந்து வரத்துக்குள்ளே. ஏன்னா லைட்டாக கொஞ்ச நேரம் தண்ணி இல்லைனாவே செத்துரும் போல் இருக்கு. நிறைய மிதக்குது பாருங்கள் தண்ணி இல்லாமல். என்ன பண்ணுறது, கெளுத்தி மீன் மட்டும்தான் உயிர் பிடிச்சது போல் இருக்குது. பார்த்தா உடனே பிடிச்சிட்டு வந்து விட்டுருக்கணும். போகட்டும் போங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.